எஸ்ஐஆர் வந்து ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதை முடிச்சிடணும்னு எலெக்ஷன் ரூல் புக்ல இருக்கு.
ம்.
ஆனா மகாராஷ்டிரால 2005ல இதே மாதிரி சொல்லி தான் நிப்பாட்டி இருக்கீங்க.
2025ஆ?
2005ல.
ஆ சரி. ஆ ஆ
ம்.
நீங்க இப்போ பீகார்ல நவம்பர்ல எலெக்ஷன் நடக்குது, நீங்க ஜூலைலயே இதை முடிச்சிட்டீங்களே, இதுக்கான காரணம் என்ன சார்?
ம்
எலெக்ஷன் ரூலை நீங்களே மீறுறீங்களா?
சார், அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா சார், ஜூலை அதாவது நவம்பர் மாதம் நடக்கிற எலெக்ஷனுக்கு ஜூலை மாசமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்க, இந்த எஸ்ஐஆர் பத்தி இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு.
ம்.
அதுவும் செப்டம்பர் 25 நீங்க இதெல்லாம் முடிச்சிடணும் லாஸ்ட் டேட்டுன்னு இருக்கீங்க.
ம்.
அப்ப ரூல் புக்கை நீங்களே எழுதிட்டு அதை நீங்களே மீறி இருக்கீங்க, கரெக்டா?
பதில்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் இருந்தா கேளு, வேற எதுவும் நச நசன்னு கேட்காத.
சரி சார், இதெல்லாம் விடுங்க சார்.
இந்த வீடு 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 வீடு
இந்த நிறைய வீட்டு நம்பர் வந்து 0 0ன்னு இருக்கே, அது என்ன சார் அது கணக்கு?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மக்கள் நிறைய பேருக்கு வீடே கிடையாது.
ம். ம்.
வீடு இல்லாம பாலத்துக்கு கீழே ரொம்ப படுத்து கஷ்டப்படுது. அவங்களுக்கெல்லாம் என்ன வீட்டு அட்ரஸ் போட முடியும்? ஜீரோன்னு தான் போட முடியும்.
ம்.
இப்படி கேள்வி கேட்டா ஏழை எளிய மக்கள் மேல நீங்க சந்தேகப்படுறீங்க.
சார் சார் சந்தேகம்லாம் இல்லை சார், இப்போதான் கிளியர் ஆயிருக்கு.
ஆ.
ஏன்னா நம்ம ஜி வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நாங்கள் 25 கோடி மக்களை வந்து வறுமை கோட்டுக்கு மேலே இல்லை கீழே இருந்து மேலே கொண்டு வந்துட்டோம், அப்புறம் நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னாரு.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தா ஒன்று ஜி பொய் சொல்லிட்டாரா இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு தான் தெரியல.
ம்.
எனக்கு இவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஒரு இருக்குமோ அப்படின்னு இருக்கு.
ம். இரு. ம்.
இன்னொன்று, இவ்வளவு பேர் வீடே இல்லை அப்படின்னா இது அரசுக்கு எவ்வளவு பெரிய கேவலமான தலகுனிவான ஒரு செயல்.
ம். ம்.
ஆ சார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளு,
சரி சார்,
ம்
வளவலன்னு பேசாத.
இந்த கேள்வியை சமாளிச்சிட்டீங்க.
ம்
நான் அப்பா பேரு JQKAன்னு ஏதோ இருக்கு, அதுக்கு என்ன சார் பதில் வச்சிருக்கீங்க?
அது அப்பா பேர் அப்பா இல்லைன்னு சொன்னா தப்பாயிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா சார், அது முக்கியமானது என்னன்னா,
எனக்கே டைம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன், நீங்க ஏதாவது பேசிட்டே இரு.
பாத்தியா, நம்ம கேட்ட கேள்வியில ஒன்றுத்து கூட தெளிவான பதில் இல்லை.
சார் சார்
ம்.
என்ன நல்லா மத்திய ஆளுங்கட்சிக்கு நல்லா ஒரு சப்போர்ட் அடிச்சுட்டு போயிட்டாரு.
ம்.
அதாவது தமிழ்நாட்டில் 2 கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வருது.
ம்.
அப்படி வந்தாலும் இங்கே ஜனநாயகம்ன்றது ஒன்று பாதுகாக்கப்படுது. அரசை நோக்கி கேள்வி கேட்கலாம், அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தலாம். இங்கே இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த 8 மணி நேர வேலையை 12 மணி நேரம் ஆக்கும்போது எதிர்த்து எல்லாரும் போராட்டம் நடத்தினோடனே அதை கைவிட்டாங்க. இப்போ இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் அரசு நோக்கி கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அங்கே ஒரு ஜனநாயகம் இருக்குது. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கூட ஒரு விமர்சனம், அது தனியாக இருந்தாலும் அங்கே கேள்வி கேட்குறோம் இருக்குல்ல,
அவங்களுக்கு அந்த போராட்டத்துக்கு உரிமை கேட்கறல.
ம்.
கேள்வி இருக்குல்ல, நீதிமன்றத்தை நாட முடியுது, எல்லாமே இருக்குது, அந்த ஜனநாயகம் இங்கே இருக்குது. ஆனால் பல மாநிலங்களில் முக்கியமாக நார்த் சைடில் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் எலெக்ஷன் கமிஷனே வாங்கி வச்சுக்கிட்டு ஜனநாயக படுகொலை பண்ணுறாங்க. நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இதுதான், இதையும் திருடுறாங்க.
ம்.
இவங்களெல்லாம் தயவுசெய்து உள்ள விடக்கூடாது. இவங்களை மட்டும் இல்லை, இவங்களுக்கு கூட்டணியில் இருக்கிறவங்களையும் தான்.
ம்.